Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற college PSG Institute of Technology and Applied Research. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸோட 2023க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PSG Institute of Technology and Applied Research இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2377. அண்ட் இந்த காலேஜில் கிட்டத்தட்ட 7 கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AD Artificial Intelligence and Data Science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 196 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 195 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 195 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 192.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 178.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 172 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 161.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CB Computer Science and Business System. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 193.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 192 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 189 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 190 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 170.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 160.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 177.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 170.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 170 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 165.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 152.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 149 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து CS Computer Science and Engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 197 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 196.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 193 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 193.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 178.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 183 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EC Electronics and Communication Engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 194.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 193 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 194 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 190 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 168.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 154 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EE Electrical and Electronics Engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 191 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 189.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 190 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 189 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 167.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 154 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 153.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 185 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 178.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 178 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 170 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 159.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission helpline இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.